சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமான தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி நம்மை அழைத்து தம்முடைய ஊழியத்தின் பாதையில் நம்மை உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கிற தேவ பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே பலப்படுத்தப்பட்டு தேவனுக்காக பயன்பட வேண்டும் என்ற இந்த வெளிச்சத்திலே எப்படிப்பட்ட விதத்திலே நம்முடைய ஊழியம், நாம் செய்கிற ஊழியத்தின் வாழ்க்கை தன்மை அமைய வேண்டும் என்பதை குறித்த சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரி மாடல் இதுதான் நம்முடைய தலைப்பு, அதை மறந்துவிட வேண்டாம். கிறிஸ்தவ ஊழிய முறை என்பதுக்கும் உலகத்திலே காணப்படுகிற ஊழிய முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊழியம் செய்கிற நம்முடைய வாழ்க்கையிலே குறிப்பாக விடுதலை ஊழியத்தை செய்யும்படியாக இந்த உள்ளார்ந்த சுகம் இதை மற்றவங்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியாத கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போகிற பாதையிலே நாம் ஊழியம் செய்கிற பொழுது எல்லா சபைகளுக்கும் பொதுவானவர்களாக இருக்க பழக வேண்டும். எங்கள் சபைக்காரங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஊழியம் செய்வோம், எங்கள் சபைக்கு வந்தால் தான் உங்களுக்கு ஊழியம் செய்வோம், நீங்கள் எங்கள் சபைக்கு வரணும் அப்போ தான் உங்களுக்கு ஊழியம் செய்வோம் என்று சொல்லுகிற ஒரு சுயநலமான ஒரு வட்டத்தை நாம் ஒருபோதும் உடையவர்களாக இருக்கக்கூடாது என்பதை அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். எந்த சபைக்கு போனாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட ஊழியம் பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் வருவாங்கன்னா இவங்க நம்ம சபைக்காரங்களில் நம்ம எதுக்கு இவங்களுக்கு ஊழியம் செய்ய நினைக்காதீங்க. நீங்கள் செய்வது தேவராஜ்யத்துக்காக. ஆண்டவருடைய ஊழியத்திலே பாகுபாடு இல்லாமல் எந்த விதமான வே வேறுபாடும் காண்பிக்காமல் அந்த சபை எங்களுக்கு பிடிக்காது, இந்த சபைக்காரங்களுக்கு ஒத்து வராது, இவங்களுக்கு நான் ஊழியம் செய்ய மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்லாமல், கர்த்தாவே அந்த நபர்கள் ஊழியத்தை பெறுவதற்காக எங்கள்கிட்ட வர்றாங்க அல்லது அந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு போவதற்காக எங்களை நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா நாங்கள் எந்த பாகுபாடும் பார்க்காம உங்களுடைய சத்தியத்தை சத்தியமாய் பேசணும், அவங்களை விடுதலைக்கு நடத்தணும், அவங்களுக்கு தேவ அன்பை காண்பிக்கணும், அவங்களுக்கு நாங்கள் தேவனுடைய சத்தியத்தின் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு விடுதலைக்கான பாதை நடத்தணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இதை குறித்த வசனத்தை ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி ஒன்றில் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுவதை பாருங்கள். நீ பட்சபாதத்தோடே ஒன்றும் செய்யாமலும், அதாவது நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க என்ற ஒரு விதமான பாகுபாடு, நமக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க என்ற ஒரு வித்தியாசம் பாராட்டுதல், அதான் பட்சபாதம். அப்படி நாம் நம்முடைய ஊழியத்தை செய்யக்கூடாது. தொடர்ந்து சொல்றாரு, விசாரிக்கும் முன் நிர்ணயம் பண்ணாமலும் இவைகளை காத்து நடக்கும்படி தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட தூதருக்கும் முன்பாக உறுதியாய் கட்டளையிடுகிறேன். அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியம் என்பது நம்முடைய சபை, நம்முடைய உபதேசம், நம்முடைய ஸ்தாபனம், நம்முடைய நிறுவனம் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் நிற்கிற ஒரு காரியத்துக்காக கர்த்தர் வைக்கல. அது தேவை, தலைமைத்துவங்கள் தேவை, நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு நம்ம விட மேலே தலைமைத்துவத்தில் இருக்கிற ஆட்கள் வேணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வட்டத்துக்குள்ளே வர்றவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான் நான் ஊழியம் செய்வேன், அல்லது நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்தால் தான், எங்ககிட்ட வந்து சேர்ந்தா தான் ஊழியம் செய்வேன்ற எண்ணம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. ஏன்னா விடுதலை என்பது உலக அளவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தேவையான உள்ளார்ந்த சுகம் என்பது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கிற என்று நம்ம அறிவோமானால், ஆண்டவரே என்னை யாருக்கிட்ட கொண்டு போய் நிறுத்தினாலும் அவங்களுக்கு நான் ஊழியம் செய்வேன், என்கிட்ட யார் கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தினாலும் அவங்களுக்கு நான் ஊழியம் செய்வதற்கு தயாராக இருப்பேன். ஒரு நாளும் எங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காத பட்சபாதம் காமிக்க மாட்டேன்ற ஒரு உணர்வை எப்பொழுதும் உடையவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியம் பெரிதாக இருக்கும். கர்த்தர் உங்களை கொண்டு அநேகர் விடுதலையாக்குற காரியத்தில் நீங்கள் பயன்படுற விதம் ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து பயன்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கை தேவனுக்காக பயன்படுகிற அந்த தரிசனத்தில் எப்பொழுது எழும்போதிலே தேவன் உங்களை பலப்படுத்தி நடத்துவதை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு தகப்பனே, இயேசு ராஜாவே, நீங்கள் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது உம்மிடத்தில் வருகிற யாரையும் புறம்பே தள்ளவில்லை. என்னிடத்தில் வருகிற எல்லாரையும், தாகமாக இருக்கிற எல்லாருமே என்கிட்ட வாருங்கன்னு சொல்லி அழைத்தீங்கல்ல, அந்த ஒரு தரிசனத்தோடு கூட நாங்களும் விடுதலை என்று தேவையோடு கூட வருகிற யாராயிருந்தாலும் அவர்களுக்கு ஊழியம் செய்வதற்கு, சத்தியத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லாருக்கும் ஒரு பொது நபராக இருந்து செயல்பட எங்களை பலப்படுத்தி பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.